சீரற்ற காலநிலையால் 121,176 பேர் பாதிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நாட்டில் பெய்து வரும் கடும் மழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 121,176 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மேற்படி அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 24 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 7 பேர் காயமடைந்துள்ள நிலையில் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இது குறித்து அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ரத்னபுரி, கேகாலை, கிளிநொச்சி, களுத்துறை, கம்பஹா, கொழும்பு, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், குருநாகல் மற்றும் கண்டி, பதுளை உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் 32,296 குடும்பங்களை சேர்ந்த 121,176 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் 77 வீடுகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மேலும் மேற்படி அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட 147 குடும்பங்களைச் சேர்ந்த 513 பேர் பாதுகாப்பான இடங்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ள 19 முகாம்களில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.